இன்றைய வேத வாசிப்பு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 42 முதல் 47 வரையிலான வசனங்கள். அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுதலிலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லோருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போஸ்தலர்களாலே அநேக அற்புதங்களும் அடையாளங்களும் செய்யப்பட்டது. விசுவாசிகள் எல்லோரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லோரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். இன்றைய நற்செய்தி சேர்ந்து இருப்பது நல்லது. தன் கணவனை இழந்த மேரி திருச்சபைக்கு செல்வதையும் வேத பாட வகுப்பிலும் தவறாமல் கலந்து கொள்வாள். ஒவ்வொரு மாதமும் தனது 5 பிள்ளைகளையும் பேருந்தில் தன்னுடன் அழைத்துச் செல்வது வழக்கம். திருச்சபையை சுத்தம் செய்வது, ஒழுங்குபடுத்துவது போன்ற வேலைகளையும் செய்து வந்தாள். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அத்தேவாலயத்தின் போதகர் ஒரு சிலர் அவளுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்கிறார்கள் என கூறினார். ஒரு திருச்சபை விசுவாச தம்பதியினர் குறைவான வாடகையில் ஒரு வீட்டை அவளுக்கு தங்கிக் கொள்ள கொடுத்து விட்டனர். ஒரு தம்பதியினர் ஒரு காஃபி கடையில் அவளுக்கு வேலை தந்தனர். ஒரு இளைஞன் தன்னுடைய பழைய காரை பழுது பார்த்து கொடுத்து உதவினான். மேலும் அந்த காருக்கு தானே மெக்கானிக்கா இருப்பதாகவும் வாக்களித்தான். ஒருவேளை மேரியின் திருச்சபையாரை போல் நம்மால் உதவ முடியாமல் இருக்கலாம். தேவ ஜனங்கள் உதவி செய்வதற்காகவே வடிவமைக்கப்பட்டவர்கள். சுவிசேஷகர் லூக்கா இயேசுவின் விசுவாசிகளை அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள் என்று குறிப்பிடுகிறார். நாம் நமது வளங்களை ஒருங்கிணைக்கும் போது ஆதி திருச்சபை விசுவாசிகளைப் போல தேவையில் உள்ளவர்களுக்கு உதவ நாம் இணைந்து செயல்படலாம். நாம் தேவனுடனும் சக விசுவாசிகளுடனும் ஐக்கியம் கொள்ளும்போது ஒருவரை ஒருவர் பராமரித்துக் கொள்ள முடியும். நம்முடைய கிரியைகளின் மூலம் நாம் பிரதிபலிக்கும் தெய்வீக அன்பானது மற்றவர்களை தேவனுடைய ரட்சிப்பின் திட்டத்திற்கு நேராய் வழி நடத்தக்கூடும். நம்முடைய புன்னகையினாலும் அன்பான செய்கையினாலும் பண உதவியினாலும் ஜெபத்தினாலும் மற்றவர்களுக்கு உதவும் போது நாம் சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துகிறோம்.